என் அன்பு குழந்தையே, இந்த நன்னாளில் உன்னுடைய மனம் விரும்பும் வாக்கையே நான் கொண்டு வந்துள்ளேன். இன்று நீ என்னிடம் எதை கேட்கின்றாயோ அதை நிச்சயமாக உனக்கு கிடைக்கச் செய்வேன். இன்று இப்போதே இந்த நொடியே உன்னுடைய கோரிக்கைகளை என்னுடைய காலடியில் சமர்ப்பித்துவிடு. என்ன வேண்டுமோ தயங்காமல் கேள், தாராளமாக தருகின்றேன். அதற்கு முன்பு இப்போது நான் உன்னிடம் பகிரப்போகும் இந்த விஷயங்களை முழுமையாக கேட்டுவிட்டு உன்னுடைய கோரிக்கைகளை தெளிவாக என்னுடைய பாதங்களில் வைத்துவிடு. இப்பொழுது நீ பயணிக்கும் பாதை கரடு முரடாகவும் கற்களும் படுகுழியாகவும் இருக்கும் பாதையாகவே உனக்கு தோன்றுகின்றது. அத்தகைய பாதைகளில் காலணிகள் கூட இல்லாமல் வெறும் கால்களிலேயே பயணிப்பதாக உணர்கின்றாய். பாதங்கள் வலியை உணர ஆரம்பித்து விட்டது. காயங்களும் ரணங்களுமாய் நிறைந்து விட்டது. உன்னுடைய கால்களும் சோர்ந்து விட்டது. இந்த நேரத்தில் தான் உன்னுடைய அப்பா நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நிரூபித்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் உன்னுடைய மனம் ரணப்பட்டு தளர்ந்துவிடும். இதோ மகளே, அதற்காகவே இன்று உன்னை சந்திக்க நான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கை எனும் பாதையில் பெரிய குழியில் தடுக்கி விழுந்தாலும் இதோடு நம்முடைய கதை முடிந்துவிட்டது என்று கருதாமல் குழியிலிருந்து மேலே எப்படி வருவது என்று எண்ண வேண்டும். இடையூறுகள், ஐயப்பாடுகள், துன்ப துயரங்கள் போன்றவை எல்லா மனிதர் வாழ்விலும் வருவது இயல்புதான். ஆனால் சிலர் அதிலேயே துவண்டு வாடிவிடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தோல்வியை தழுவுவது தவிர்க்க முடியாதது. ஆனால் வெற்றியாளர்கள் இத்தகைய கடினமான சூழலையும் கடந்து வந்து விடுகின்றனர். இதை நீ உற்று கவனித்தாயானால் இதை நீ உணர்ந்து கொள்வாய். எந்த வெற்றியாளர்களும் தோல்வியை கண்டு பயப்படுபவர்கள் அல்ல. தடைகளையும் சிக்கல்களையும் தாண்டி வந்தவர்களாகவே இருப்பார்கள். எதையாவது நீ சாதிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியில் இறங்கினால், அதுவும் நேர்மையான உண்மையான வழியில் நடக்கத் தொடங்கினால் தடைகள் உறுதியாக குறுக்கிடத்தான் செய்யும். எல்லோருக்கும் இப்படி நேரத்தான் செய்யும். ஆனால் அந்த தடைகள் நம் பயணத்தை நிறுத்திவிடக் கூடாது. பாதையில் சுவர் குறுக்கிட்டால் ஓட்டத்தை நிறுத்திவிட்டு திரும்பி போக கூடாது. அதை தாண்டி போவது எப்படி என்று கண்டுபிடிக்க வேண்டும். வெற்றிகள் எல்லாம் எடுத்தவுடன் கிடைத்து விடுவதில்லை. இடையிடையே ஏற்படும் தடைகள், மனச்சோர்வை உண்டாக்கும் நிகழ்ச்சிகள், இன்னும் பல சிக்கல்கள் எல்லாம் நிச்சயம் ஏற்படும். அதனால் தளர்ச்சி கொள்ளக்கூடாது. நமக்கு ஏற்படும் தடைகள் தான் நின்று நிதானமாக நம்மை யோசிக்க வைக்கின்றன. அடுத்த அடியை எப்படி எவ்வளவு அழுத்தத்தோடு வைக்க வேண்டும் என்பதற்கு அத்தகைய தடைகள் கூட நமக்கு தேவைதான். தடைகள் வரும்போதுதான் நாம் யாரென்று நமக்கும் இந்த உலகிற்கும் தெரிய வரும். பிரச்சனைகள் வரும்போது எவ்வளவு விவேகமாக செயல்படுகிறோம் என்பதிலேயே நம்முடைய வெற்றியின் தூரம் நிர்ணயிக்கப்படும். சாதாரணமான பயணத்தில் ஒருபோதும் துன்பங்களும் தடைகளும் இருக்காது.
வெற்றி பயணத்தில் மட்டும்தான் அத்தனை தடைகளும் இருக்கும். வெற்றி பெற்றவர்களை கேட்டுப்பார், என்னுடைய முன்னேற்றத்திற்குத்தான் எத்தனை தடைகள் இருந்தாலும் நான் மனம் தளரவில்லை, சலிக்காமல் முயன்றேன், அதனால் தான் இன்று இந்த நிலையில் வாழ்கின்றேன் என்பார்கள். பயணம் செய்யும் போது வழியில் கல்லும் முள்ளும் இருக்கத்தான் செய்யும். நாம் தான் பார்த்து நடக்க வேண்டும். தவறி போய் முள் குத்தினாலும் அதை பிடுங்கி எறிந்துவிட்டு பயணத்தை தொடர வேண்டும். அதற்காக அங்கேயே அமர்ந்து விடுவது நல்லதல்ல. ஒன்றை புரிந்து கொள், உன்னை துன்பம், துயரம், தடைகள் என எல்லாம் குறுக்கிடும் போதும் துவண்டு விடாதே. நீ செல்லும் பாதையில் வெற்றியின் பாதை என்பதை புரிந்து கொள். இவ்வளவுதான் வாழ்க்கை என்று உன்னுடைய திறமைக்கு நீயே முற்றுப்புள்ளி வைக்காதே. அதையும் மீறி என்னால் முடியும், எதிர்கொள்ள முடியும் என்கின்ற மன உறுதியோடு சிகரத்தை நோக்கி சலிப்பின்றி பயணம் செய். என் தங்கமே, ஒன்றை புரிந்து கொள், உனக்கு தடைகளும் சிக்கல்களும் வந்தால்தான் நீ சரியான பாதையில் பயணிக்கிறாய் என்று அர்த்தம். உனக்கான வெற்றி காத்திருக்கின்றது என்கின்ற அர்த்தம். எத்தனை பிரச்சனைகளை நீ சந்திக்கிறாயோ அத்தனை மாபெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. உனது இலக்கை கூடிய விரைவில் நீ அடையப் போகின்றாய். அந்த நாள் இந்த நாளாகவே இருக்கலாம். நான் கூறியதை போன்று இன்று இந்த நாளில் உன்னுடைய கோரிக்கைகளை என்னுடைய பாதங்களில் வை. சர்வ நிச்சயமாக நான் அதை நிறைவேற்றி தருகின்றேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்கள் காத்திருந்தும் எந்த நன்மையும் நடக்கவில்லை. என் வாழ்வு இப்படியே இருந்து விடுமோ என்று ஒரு கணமும் நம்பி விடாதே. நீ இதுவரை அனுபவித்த சித்திரவதைகள், துன்பங்கள், துயரங்கள், இங்கங்கள், அவமானங்கள் என்று அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். மற்ற எல்லாவற்றிலும் நான் கேட்டதை கொடுத்தார். ஆனால் இந்த ஒன்றில் மட்டும் வருடக்கணக்கில் காக்க வைக்கிறாரே அப்பா என்று நம்பிக்கை இழக்காதே. எல்லாம் இப்படியே இருந்துவிடும் என்று ஒரு பொழுதும் நினைத்து விடாதே. உன் வினைகள் அனைத்தும் முடியும் தருவாயில் அது எப்படி அப்படியே இருக்கும்? இனியும் அதை அப்படியே இருக்க விட மாட்டேன். என் ஆசீர்வாதம் இப்போது உனக்கு பரிபூரணமாக கிடைத்து விட்டது. எனவே இனி நீ உற்சாகமாக இருக்கலாம். நீ நீண்ட வருடங்களாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து விழப்போகின்றது. உன்னை அதற்கு நான் தகுதியாக்கிவிட்டேன். இந்த நிமிடத்திலும் அது உன்னை தேடி வரும். கண் விழித்ததும் அந்த ஆச்சரியத்தை நீ காண்பாய். உன் உயிரை வதைக்கும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் நீ சந்தோஷ கடலில் மிதக்கப் போகின்றாய். உன்னுடைய இப்போதைய நிலையெல்லாம் கனவு போல விரைவில் கலைந்துவிடும். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை.
மறுபடியும் அதை நீ நினைத்து பார்க்கும் வேளையில் இதையெல்லாம் நான் தான் அனுபவித்தேனா என்று யோசிப்பாய். அந்த அளவிற்கு உன்னுடைய துன்பங்களும் துயரங்களும் உன்னை விட்டு அகன்று இருக்கும். மகிழ்ச்சி மட்டுமே உன்னுள் நிலைத்து இருக்கும். அப்போது நீ நான் கொடுத்த ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அன்றைக்கும் அழுவாய், அப்பா நான் கேட்டதை அனைத்தையும் என்னிடம் கொடுத்து விட்டீர்களே என்று ஆனந்த கண்ணீர் வடிப்பாய். என் தங்கமே, வாழ்க்கை என்பது மிகவும் எளிமையானது. நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே திரும்பப் பெறுவோம். நாம் கொடுக்கும் ஒவ்வொரு எண்ணங்களும் நம் எதிர்காலங்களை தீர்மானிக்கின்றன. அதனால் உனக்கு நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையில் உறுதியோடு இரு. நல்ல எண்ணங்களையே உன்னுள் வளர்த்துக்கொள். நல்ல சிந்தனையோடு இரு. நல்லதே நினை. அதன் பிறகு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, முன்பெல்லாம் நிறைய பிரார்த்தனைகளை முன்வைப்பாய், கண்ணீரோடு நிறைய நிறைய பேசுவாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் கண்ணீரோடு மௌனமாய் இருக்கிறாய். கேட்பதற்கு ஒன்றுமில்லை அப்பா, நீங்களே என்னை காப்பாற்றுங்கள் என்று மௌனமாய் பேசுகிறாய். உன் மனதில் உள்ள ஏக்கங்களையும் பரிதவிப்புகளையும் அறியாமல் இருப்பேனா? உன் மன வலிமையை சோதிக்கவே எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றன. எல்லா விதமான மனவேதனைகளையும் அனுபவித்து இப்போது சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய். இதற்கு மேல்